தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 1 பேதுரு 5வது அதிகாரம் 5வது வசனம் சொல்லப்படுகிறது, பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று. தன்னை குறித்ததான் எப்பொழுதுமே ஒரு பெருமை மேட்டிமையான எண்ணம் நமக்குள்ள எப்பொழுதுமே காணப்பட்டு கொண்டிருக்கிறது. தன்னை குறித்தும் அல்லது பொருட்களை குறித்தும் எப்பொழுதுமே நாம் விளம்பரப்படுத்தி கொண்டிருக்கிறோம், அல்லது ஒரு பெருமை நம்மளை ஆள்கை செய்து கொண்டிருக்கிறது. என்றைக்காவது இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறோமா? விண்ணுலகத்திலிருந்து மண்ணுலகத்திற்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து மரண பரியந்தமும் தன்னை தாழ்த்தினார் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில் அப்படியாப்பட்ட ஒரு தாழ்மை காணப்படுமானால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை ஒரு உயர்வை சந்திக்கும். ஒரு உயர்வான ஆசீர்வாதத்துக்குள்ளாக ஆண்டவர் நம்மளை வழிநடத்துவார். மோசே ஒருபோதும் என்னுடைய சுயத்தினால் இந்த ஜனங்களை நான் வழிநடத்தினேன் என்று சொல்லவில்லை. யோசேப்பு என்னுடைய திறமையினால் தான் பார்வோனுக்கு அடுத்த பதவிக்கு நான் வந்தேன் என்று சொல்லவில்லை. தானியேல் என்னுடைய நேர்மைதான் என்னை உயர்த்தினது என்று சொல்லவில்லை. தாவீது என்னுடைய அரசியல் பலம்தான் என்னை இஸ்ரவேலுக்கு ராஜாவாக மாற்றினது என்று சொல்லவில்லை. யோசுவா என்னுடைய இராணுவ யுக்தி தான் இந்த தேசத்தை சுதந்திரிப்பதற்கு உதவி செய்தது என்று சொல்லவில்லை. 2 மடங்கு ஆசீர்வாதம் என்னால் தான் வந்தது என்று யோபு என்றைக்காவது சொல்லியிருக்கிறாரா? இல்லை. இவர்கள் எல்லாரும் ஆண்டவருக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினார்கள், கீழ்ப்படிந்தார்கள், அவரை சார்ந்து வாழ்ந்தார்கள். தேவன் அவர்களை உயர்த்தினார். நாமும் அப்படியாக ஆண்டவரை நாம் சார்ந்து அவருக்கு கீழ்ப்படிந்து தன்னை தாழ்த்தி வாழும்போது நம்மளுடைய வாழ்க்கையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயர்த்தி உயர்வான ஆசீர்வாதத்துக்குள்ளாக நம்மை வழிநடத்துவார். ஆமேன்.